அனைவருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் நின்றுதா அந்த கிரகங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். இந்த எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாவகம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் அடையக்கூடிய தடைகளையும் தோல்விகளையும் வாழ்க்கையில் ஒரு மனிதன் படக்கூடிய அவமானங்களையும் பற்றி குறிக்கக்கூடிய பாவம் இந்த எட்டாவது பாவம். ஒருத்தன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அடிபட்டு அவனோட சொந்த முயற்சியால மேல இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படிலாம் சொல்றான் பாத்தீங்களா. வாழ்க்கையில நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் இந்த எட்டாவது பாவம். வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு தோல்விக்கு பின்னால் தான் வெற்றி அடையும். அந்த மாதிரியான மனிதனுடைய தோல்விகளையும் தடைகளையும் பற்றி சொல்லக்கூடிய பாவம் இந்த எட்டாவது பாவம். மனிதனுடைய ஆயுளை பற்றி சொல்லக்கூடியது இந்த எட்டாவது பாவம் தான். மனிதன் வாழக்கூடிய அந்த கஷ்டமான சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா. ஒவ்வொரு மனிதனும் வாழக்கூடிய அந்த கஷ்டமான சூழ்நிலை, ஒரு முற்பகுதி வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் தாண்டி வந்திருப்பான். அந்த முற்பகுதி வாழ்க்கையினுடைய கஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய பாவம் இந்த எட்டாவது பாவம். அதே மாதிரி இவ்வளவு தடை, தோல்வி, அவமானங்கள், விபத்து இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி சொன்னாலும் கூட மனிதன் இருக்கக்கூடிய கண்டங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த எட்டாவது பாவம் தான். ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆயுளை பற்றி சொல்ல போகும்போது அந்த ஆயுளுக்கு உண்டான விபத்து, கண்டம் இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய பாவம் இந்த எட்டாவது பாவம். இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய பாவமாக இந்த எட்டாவது பாவம் இருந்தாலும் கூட மனிதனுடைய திடீர் அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடியது எட்டாவது பாவம் தான். வாழ்க்கையில சாதாரண நிலைமையில இருந்திருப்பான், திடீர்னு ஒரு லாட்ரி விழுந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான். அதே மாதிரி ஒரு இடத்த வாங்குவான், இடத்த வாங்கின பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த இடத்துல ஒரு கிடைக்கிற கறி ஒரு புதையல் கிடைக்கும். ஒரு புதையல் பற்றின ஒரு ஆசை, திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர் ஒரு யோகம், ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய அளவுல கோடிக்கணக்கில் ஒரு 5 வருஷத்துல சம்பாதிச்சான். இந்த மாதிரியான ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடத்த வாங்கி வச்சிருந்தாண்டா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 10 லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினா, அதை பார்த்து 5 வருஷத்துல 10 மடங்கா மாறிடுச்சு. இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய பாவம் எட்டாவது பாவம். வாழ்வில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய புதையல் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த எட்டாவது பாவம் தான் சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய இந்த சிந்தனை ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அந்த சிந்தனையில திடீர்னு ஒரு ஸ்பார்க் ஆகும் தெரியுங்களா. அதாவது யாருக்குமே யோசிக்க முடியாத ஒரு யோசனை, ஒரு ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியின் மூலமாக யாருக்குமே கிடைக்காத ஒரு யோசனை ஒன்று வரும். அது ஆன்மீகம் சார்ந்த விஷயமா இருக்கலாம். தன்னிலை பற்றி உணரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தியானத்துல இருக்கும் திடீர்னு ஒரு யோசனை வரும், இறைவனை பத்தி சிந்தனை, அந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு பாடல் எழுத போகும்போது பார்த்தீங்கன்னா யாருக்குமே கிடைக்காத ஒரு வரி ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி, ஒரு விஷயத்தை பத்தின ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு சயின்ஸை பத்தின ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த இடத்துல இதை சாதிக்க முடியுமாங்கிற அந்த சயின்ஸை பத்தின ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ண போகும்போது யாருக்குமே கிடைக்காத ஒரு ஸ்பார்க், திடீர் ஒரு அந்த ஒரு விஷயம் கிடைக்கும் பாத்தீங்களா, அதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த எட்டாவது பாவம் தான். நிறைய அறிவியல் அறிஞர்களுக்கும் சரி, நிறைய அந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடியவருக்கும் சரி, இந்த எட்டாவது பாவம் பயங்கரமா இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை பற்றி சொன்னாலும் கூட இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியது எட்டாவது பாவம். இது அவரவர் ஜாதகத்தில் லக்னங்களை பொறுத்து அந்த கிரகங்கள் என்ன மாதிரியான கிரகங்கள் அமையும், அமர்ந்ததை பொறுத்து சில பலன்களை வந்து நம்ம பலன்களா சில பேருக்கு சொல்ல முடியும். அதுல குறிப்பா சில என்னென்ன கிரகங்கள் எட்டாவது பாவத்துல இருந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம ஒரு பதிவா போடுவோம், வீடியோவா போடுவோம். இந்த எட்டாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். எட்டில் சூரியன் பொதுவாகவே இவர்கள் பார்த்தீங்கன்னா எட்டில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள் தந்தையாருடன் சில கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தையார் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிடிக்காத ஒரு மனநிலை அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். என்னடா எப்ப பாரு எதா நை நைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, இவரு வேற வந்துட்டாரா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா ஒரு சிலரு. பா நீ இப்ப சாமி இருப்பா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்காதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா ஒரு சிலர் இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி எட்டில் சூரியன் இருக்கக்கூடியவருக்கு தந்தையார் சொல்லக்கூடிய விஷயங்களில் அடிக்கடி கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தையார் வழி பூர்வீக சொத்துக்கள் இருக்கும் பாத்தீங்களா, இல்ல பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சில தடைகளும் தாமதங்களும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சூரியன் உள்ள நபர்கள். அப்படி பிரச்சனை சந்திக்காத நபர்களா இருந்தாங்கன்னா பூர்வீகத்தை விட்டு இடம் மாறிய நபர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி வந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, ஒரு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரியாக ஏற்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சூரியன் உள்ள நபர்களுக்கு. பொதுவாகவே இவர்கள் ஆழ் மனதில் ஒரு பயம் சார்ந்த விஷயம், அதாவது சாதாரண பயமா இருக்காது, ஒரு மரண பயம் சொல்லுவாங்க, எனக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற தன்னுடைய ஆழ் மனதுல, அது வெளி மனதா கூட இருக்காது, தன்னுடைய ஆழ் மனதுல ஒரு மரண பயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே குழந்தை சார்ந்த விஷயங்களில் ஒரு மனக்கவலையை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சூரியன் உள்ள நபர்கள். ஒரு குழந்தை இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படி இந்த குழந்தை இருந்தும் கூட அந்த குழந்தையை பற்றின ஒரு மனக்கவலையோ, நம்ம குழந்தைக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியால சரியா படிக்க மாட்டேங்கிறானே, சரியா நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறானே, இந்த மாதிரி எந்த ஒரு மனக்கவலையாவது குழந்தைகளை பற்றின ஒரு மனக்கவலையோடு எட்டில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரின்னு ஒருத்தர் இருப்பார் பாத்தீங்களா, அவருடைய தொந்தரவு அதிகமா, அவர் கொடுக்கக்கூடிய இடைஞ்சல்களை அதிகமாக சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சூரியன் உள்ளவர்கள். இவங்களுக்கு ஈக்குவலான இல்லை, இவங்களுக்கு கீழே இருக்க அந்த வேலை செய்யற இடத்துல இவங்களுக்கு கீழே இருக்க ஆளா கூட இருப்பாரு, அல்லது இவங்களுக்கு ஈக்குவலானா கூட இருப்பாரு. இவர் செய்யவே அவங்கள வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இவர்களை வந்து அந்த வேலை சார்ந்த விஷயங்களில் ஏதாவது இடையூறு செய்யறது, இவர்கள் வேலை செய்யும் போது அந்த வேலையில வந்து சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஐந்தில் சூரியன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். அடிக்கடி தலையில் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா தலையில ஏதாவது அடிபட்டு சில தழும்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அல்லது தலையில வந்து இந்த சர்ஜரி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இந்த எட்டில் சூரியன் உள்ள நபர்களுக்கு. பொதுவாகவே இந்த எட்டில் சூரியன் உள்ளவர்கள் ஒரு எதிர்கால கணிப்புன்னு ஒன்று வச்சாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். இப்ப நம்ம இந்த ஒரு பணத்தை வாங்கி இவங்ககிட்ட இப்படி கொடுத்துடலாம், இல்ல இப்ப இந்த வருஷத்துல இந்த மாசத்துல நமக்கு இந்த பணம் கிடைக்கும், அதை வச்சு இதை சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்கால கணிப்பு.
அது வாழ்க்கையை சார்ந்து இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் சார்ந்தாலும் சரி, அந்த எதிர்கால கணிப்புகள் கணிக்கும் போகும்போது அதற்கு நேர்மாற அப்படியே அந்த ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த எட்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு அதிகமாக ஏற்படும். அடுத்து எட்டில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு இவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தாயாருடன் அடிக்கடி கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த எட்டில் சூரியன் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா தந்தையாரோடு அடிக்கடி கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால அந்த தாயாரோட அடிக்கடி கருத்து மோதல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சந்திரன் உள்ள நபர்கள். வாழ்க்கையில் ஒரு சுகபோக வாழ்வை கிடைக்கும் போதெல்லாம் இவர்களுக்கு ஏதோ ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பகுதி வாழ்க்கையை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டோம், இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கிற போதெல்லாம் அந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு சில தடைகள் வந்து ஒரு இடையூறு வந்து இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த எட்டில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டி நம்ம ஒரு சொந்த வீட்டுல போய் வாழ்க்கையில உட்கார்ந்துடணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் இவர் நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில வந்து இவருக்கு ஒரு கனவாவே ஒரு பகல் கனவு மாதிரியே மாறி போயிடும். சொந்த வீடு கட்டி உட்காரவே முடியாது போய். அப்படி அந்த சொந்த வீடு போய் கட்டி உட்கார்ந்தாலும் கூட வாழ்க்கை முழுவதும் பல கடன்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இந்த எட்டில் உள்ள சந்திர பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. வாகனம் சார்ந்த விஷயங்களில் இந்த எட்டில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாகனம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளையும் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வண்டியை வச்சு அந்த வண்டி ஒரு நிரந்தரமா வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. வண்டி வாங்கி அது கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர் திடீர்னு அடிக்கடி ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த வண்டி சார்ந்த விஷயங்கள் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வண்டி நமக்கு ஓரமா தான் நிப்பாட்டி வச்சிருவாங்க, எவனாவது கொண்டு வந்து வண்டி இடிச்சுட்டு போவானுங்க, அந்த மாதிரி நம்ம ஓரமா நிற்போம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாகனம் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் சந்திரன் உள்ள நபர்கள். இவங்க வந்து பொதுவாகவே இவங்களா ஒரு வேலை செஞ்சாங்கன்னா கூட தப்பிச்சிருவாங்க. நம்மளா ஒரு நம்ம புத்தி கெட்டின அளவுக்கு ஒரு வேலையை செஞ்சு நம்ம தப்பிச்சு போயிடலாம்டா அப்படின்னு இவர்களா ஒரு வேலை செஞ்சா கூட தப்பிச்சு போயிடுவாங்க. மற்ற ஒருவரிடம் போய் வேற ஒருத்தவங்ககிட்ட போய் நம்ம போய் ஒரு ஆலோசனை கேட்டு இந்த வேலையை செய்யலாமாண்ணா, ஆனா ஏன்னா இந்த வேலை செஞ்சா எப்படிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு ஆலோசனையை போய் யார்ட்டையா ஒரு கேட்டு அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அந்த வேலை கண்டிப்பா இவருக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிரும். அதனால இவர்களை அந்த எட்டில் சந்திரன் உள்ள நபர்கள் பொதுவாக இவங்களே யோசிச்சு ஒரு வேலை செய்வது ரொம்ப நல்லது. மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்டு ஒரு வேலையை செய்யும் போது அது கண்டிப்பா இவருக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துரு. பேசாம இவங்ககிட்ட கேட்காம நம்மளே செஞ்சிருக்கலாம், நம்ம ஒரு யோசனைக்காக இவங்ககிட்ட கேட்க போனா அதை அவன் சொல்லி செஞ்சு அதனால ஒரு பிரச்சனை தான் நமக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை ஏற்படுத்தக்கூடியதா அமைஞ்சிரும் இந்த எட்டில் உள்ள சந்திரன். அதற்கடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் எப்பெல்லாம் ஒரு கடின உழைப்பு செய்து ஒரு விஷயத்தை நம்ம யாருன்னு இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணணும்டா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு விஷயத்தை செய்வோம் அப்படின்னு எப்பெல்லாம் ஒரு கடின ஒர்க் ஒரு கடினமான உழைப்பு போட்டு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நபர்களா மாறுறாங்களோ அப்ப அந்த கடின உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு இந்த எட்டில் சந்திரன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுரும்.
நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எஃபோர்ட் போட்டு ஒரு வேலையை செய்கிறோம், அந்த எஃபோர்ட் போட்டதுக்கான அந்த அந்த விஷயம் நமக்கு கிடைக்கலையே, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த எட்டில் சந்திரன் உள்ளவர்களுக்கு ஏற்படும். தாயாருடைய உறவு வகைகள் இருக்கு பாத்தீங்களா, தாயாரோட உறவினர் வகைகள், அவர்களிடமே வாழ்க்கையில சில மனக்கசப்புகளையும் கருத்து மோதல்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சந்திரன் உள்ளவர்கள். இப்ப அம்மாவோட பிறந்த தாய் மாமாவா இருக்கட்டும், பெரியம்மா சின்னம்மாவா இருக்கட்டும், அவங்களோட கூட சில கருத்து மோதல்களில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் சந்திரன் உள்ளவர்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் திருப்தியற்ற நிலையை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வீட்டுல தினமும் ஒரே விஷயத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு என்னடா எப்ப பாரு ஒரே மாதிரியா விஷயமா இருக்கு, உணவே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் போய் நல்லா சாப்பிடலாம் இன்னைக்குன்னு சொல்லி போய் ஹோட்டலில் உட்காந்தோம்னா வீட்டுல என்ன உணவு செஞ்சு வைக்கிறாங்களோ அதே உணவு தான் அந்த ஹோட்டல்ல இருக்குன்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி உணவு சார்ந்த இவங்க எப்ப போய் அந்த உணவு சார்ந்த விஷயங்களை திருப்தி அடையணும்னு நினைக்கிறாங்களோ, நல்லா சாப்பிடணும்டா இன்னைக்கு அப்படின்னு போனா வயிறு சரியில்லாம போயிடும். இல்ல வீட்டுல செஞ்ச உணவே தான் ஹோட்டல்ல இருக்கு, வேற எந்த லிஸ்டே இருக்காது. அந்த மாதிரி உணவு சார்ந்த விஷயங்களில் திருப்தி அடையாத நிலையை இந்த எட்டில் உள்ள சந்திர பகவான் ஏற்படுத்திடுவாரு. பல நேரங்களில் இந்த எட்டில் சந்திரன் உள்ளவர்களுக்கு தான் சொல்லக்கூடிய விஷயத்தை தன் மனமே ஏற்றுக்கொள்ளாத வண்ணம் ஏற்படும். நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம், இனிமேல இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது, கரெக்டா இருக்கணும், இந்த மாதிரி இந்த தவறை இனிமேல் வாழ்க்கையில செய்யக்கூடாது அப்படின்னா அந்த மனசு என்ன தெரியுமா, அடுத்த நாள் காலையில அந்த மனசு என்ன சொல்லணும்னா, விடு இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துக்கலாம், நாளையில இருந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தன் மனமே ஏற்றுக்கொள்ளாத நிலை வரும் இந்த எட்டில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டில் செவ்வாய் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த எட்டில் செவ்வாய் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா பல தடைகளையும் தோல்விகளையும் பல அவமானங்களையும் சந்தித்து அதன் பின் வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வாழ்க்கையில வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் தெரியுமா, எவ்வளவு தடைகள், எவ்வளவு தோல்வி, எவ்வளவு அவமானத்தை சந்திச்சு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா இன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில நான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னா அவ்வளவு பிரச்சனையை பின்னாடி சந்திருக்கேன், அவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரியான நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயில் உள்ள நபர்கள். பொதுவாகவே இவர்கள் பூமி சார்ந்த பிரச்சனையோடு வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நல்ல வசதியான ஆளா இருப்பாங்க. ஒரு இடத்த வாங்கின பிறகு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் பிசினஸே டவுன் ஆயிரும், பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். இந்த மாதிரி எல்லாம் நடக்குது பாருங்க. பூமி சார்ந்த விஷயங்கள் இல்ல நம்ம கிட்ட நல்ல எந்த பிரச்சனை இல்லாத இடங்கன்னு சொல்லி ஒருத்தர் வித்துட்டு போயிருப்பான், பார்த்தா அதுல ஒரு கேஸ் இருக்கும் அந்த இடத்து மேல. இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில சில பிரச்சனைகளோடு இடம் சார்ந்த விஷயங்களோடு வாழக்கூடிய நபர்கள் இருக்காங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இல்ல ஒரு இடத்த வாங்குவாங்க, அந்த இடத்த வாங்கி சரியா அந்த இடத்துக்கான இடத்த வியூ கட்டி முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா இடம் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு மன உளைச்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு பூமி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயில் உள்ள நபர்கள். பொதுவாகவே இவர்கள் சகோதரர்கள் வழியில சில மனக்கசப்புகளையும் கருத்து வேறுபாடுகளையும் கருத்து மோதல்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
இவர்கள் வந்து இப்ப கூட பிறந்த அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, அவங்க கூட எப்ப பாரு ஒரு கருத்து மோதல்களையும் மனக்கசப்புகளோடும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பனா பழகுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. என் கூட பிறந்த தம்பி மாதிரி, நீங்க என் கூட பிறந்த அண்ணன் மாதிரினால என்னைக்காவது ஒருத்தனை சொல்லிட்டாங்கன்னா அன்னைக்கு இருந்து அவங்க கூட ஒரு பிரச்சனையா மாறுது. அந்த மாதிரி சகோதரர் வழியில் சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயில் நபர்கள். பொதுவாகவே எந்த ஒரு சூழலுக்கும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாத நபர்களாக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயில் நபர்கள். எப்படி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது வச்சுக்க அப்படின்னா அதெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு இப்படி இருந்தா தான் அது கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழலில் வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிட்டு போயிடலாம் அப்படின்னா, ஐயோ என்னால் இங்கெல்லாம் படுக்க முடியாதுப்பா, எனக்கு இப்படி இருந்தா தான் தூக்கம் வரும், ஏசி இருந்தா தான் தூக்கம் வரும் சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சூழலுக்கும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயுள்ள நபர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழலிலும் மற்றவர்களை விட எனக்கு நான் தான் பாதுகாப்பு, என்னை நான் நம்பணும் முதல்ல. மற்றவர்களிடம் இருப்பதை விட மற்றவர்களிடம் ஒரு விஷயத்தை கொடுத்து வைப்பதை விட அது எங்கிட்ட இருக்கிறதே சரி, அது எனக்கு நான் தான் பாதுகாப்பு அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆரோக்கியம் சார்ந்த வகையில் அடிக்கடி சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு நோய் சார்ந்த வகையில் நோய் சார்ந்த விஷயங்களை சந்திக்கக்கூடியது, ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு போறது, இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு திருப்தியற்ற மனநிலையோடு வாழக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயில் நபர்கள். இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் நம்ம கொடுப்போம்னு சொல்லி கொடுத்தாலும் கூட கொஞ்சம் கம்மியா கேட்டோமோ, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா கேட்டுக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருப்தியற்ற மனநிலைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு திருப்தியற்ற மனநிலையோடு இந்த எட்டில் செவ்வாயில் உள்ளவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே எந்த ஒரு சூழலிலும் அதாவது தன்னை பற்றி தன்னுடைய மனதிற்குள்ள ஒரு மனசஞ்சலம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் ஏன் இப்படி இருக்கேன், இந்த விஷயத்தை ஏன் என்னால செய்யவே முடியல, இந்த விஷயம் செஞ்சனால ஏன் தப்பாயிருச்சு, நாம முன்னாடி நின்று இருக்க கூடாதோ அப்படிங்கிற மாதிரியான தன்னை பற்றிய ஒரு மனசஞ்சலத்தை தனக்குள் ஏற்படுத்தி கொண்டு அந்த மனசை அப்படியே உழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த எட்டில் செவ்வாயில் நபர்கள். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் இந்த எட்டில் கிரகங்கள் என்னென்ன நின்றிருந்தா அப்படிங்கிறத பத்தி ஒரு பொதுவான பலன்களா இந்த பாவகத்தோடு அந்த காலபுருஷ தத்துவத்தை இணைத்து சில பலன்களா நம்ம சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களை வந்து சொல்லியிருக்கோம். நாளைக்கு வந்து மூன்று கிரகங்களை பத்தி சொல்லலாம். நீங்க நான் பேசியிருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.